நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். விழே நான் அதை டிசபிள் பண்ணி வைக்க ரொம்ப நேரம் ஆயிருக்காதுல்ல, அமைதியாக பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. அம்மா சத்தியமாங்க, நான் இவங்களுக்கு வந்து வித்தின் ஃப்ராக்ஷன் ஜூ ஜூ பண்ணி யார் கொடியும் கெடுக்கல. டே டோஸ் இருக்கு. DAY-8. ஆமாங்க, நண்பர் ஒருத்தர் கேட்டுட்டு டெய்லி நீ வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்க, ஆடியோ கேட்குதா? ஆ, வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்க, 4 லைக் கூட தாண்ட மாட்டேங்குது, 40 வியூ கூட தாண்ட மாட்டேங்குது, எதுக்கு வெட்டியாக போடுற? அதாவது ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதாவது இந்த உலகத்தில் வந்து நம்மளோட கண்டென்ட்டை பார்த்து அந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா அது ஃபுல்லாக பார்க்குற மக்கள் இருக்காங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் போடுற மக்கள் இருக்காங்க, லைக் போட்டதை மட்டும் இல்லாமல் நம்ம பாராட்டுற மக்கள், கமெண்ட்டில் பாராட்டுற மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏய் இவன் நல்லா பண்ணுறாங்கப்பா ஷேர் பண்ணலான்ற மக்கள் இருக்காங்க. நம்மளோட கோல் எப்பயுமே, ஃபோக்கஸ் எப்பயுமே அவங்கள நோக்கி மட்டும் தான் இருக்கணும். ஸோ நம்ம கூடயே நல்லா பழகிட்டு இருப்பாங்க. அவங்களோட மோட்டிவ் என்னவா இருக்கும் அப்படின்னா, டெய்லி வீடியோ போடுறான், அப்போ காசு நிறையா வரும். ஆக்சுவலி இந்த கேள்வி நான் திரும்ப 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 கேட்டு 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 எனக்கு சலிச்சு புளிச்சு போயிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு எனக்கு ஞானோதயம் வந்தது எப்படின்னா, ஓகே அப்போ இவங்கெல்லாம் வந்து மணி மைண்டட் பர்சன்ஸ். ஸோ நம்மகிட்ட காசு இருந்தால் நம்ம கண்டென்ட்டை பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. ஸோ நேரில் பார்க்கும்போது வாட்ஸ்அப்லையோ ஸ்டேட்டஸ்லையோ எங்கே பார்க்கும்போது போனாலும் யூடியூப்பில் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ஃபோக்கஸ் வந்து அவங்க கிடையவே கிடையாது. ஒன்றுமே இல்லை, 2 லைக் வந்தாலும் 3 லைக் வந்தாலும் அது ஏன் உங்களுக்கு காட்டுது? நான் அதை டிசபிள் பண்ணி வைக்க ரொம்ப நேரம் ஆயிருக்காதுல்ல. ஆனால் அந்த 3 பேர் நமக்கு லைக் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு எரியுது அப்படின்னா, 3 லைக் தான் வந்திருக்கு, 4 லைக் தான் வந்திருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு கட்டத்தில் மேலே நம்ம போடுற எல்லா வீடியோக்களும் ஏன்னா நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளேயே போடுற மாதிரி இருக்கும் வீடியோ. ஏன்னா நம்மளை சுற்றி அவங்க தானே இருக்காங்க, ஃபர்ஸ்ட்டு டக்குன்னு அவங்களுக்கு தானே போகுது. ஆனால் உண்மையிலேயே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்கி நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்து இவன் ஏதோ வீடியோ போடுறான் அப்படின்னு கிளிக் பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் நேர்மையான ஒரிஜினல் ஆடியன்ஸுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பிவிஆர் தேட்டர் மாதிரி மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் போயிட்டீங்க அப்படின்னா கை கூட தட்ட மாட்டானுங்க, கத்த மாட்டானுங்க, சத்தமாக சிரிக்க மாட்டானுங்க. அஃப்கோர்ஸ் அதாவது எல்லாரையும் சொல்ல, அதுலேயும் சிரிக்கிற மக்கள் இருக்காங்க, கை தட்டுற மக்கள் இருக்காங்க. ஆனால் எனக்கு அதிகமான அனுபவங்கள் என்னன்னா, அந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் போகும்போது நான் கைத்தட்டி கத்துனேன் அப்படின்னா என்னை வெறிக்க வெறிக்க பார்த்த மக்கள் தான் அதிகம். சம் பர்சன்ஸ்லாம் ஏன் அப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, படம் பார்க்க விடாம கைத்தட்டி கைத்தட்டி கத்திக்கிட்டு அமைதியாக படம் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. அம்மா சத்தியமாங்க, நான் போய் சொல்ல. ஸோ நம்ம ஃபோக்கஸ் எப்பயுமே. ஆனால் அதே சமயம் தினேஷ் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம இறங்கி ஆடினதை, பாஸ் நான் பிடிச்சி போய் ஆடிக்கிட்டு இருப்பேன், பாஸ் ஃபோட்டோ கொடுங்க நீங்கள் நல்லா ஆடுறீங்கன்னு என்ன ஆட விட்டு அவங்க வீடியோ எடுத்து கொடுத்தது நான் அப்லோட் பண்ணிங்க. நீங்கள் பார்க்கலாம், நம்ம இது கூலி படத்தோட FDFS layer, அதெல்லாம் அவராக கேட்டு வாங்கினாதான். ஸோ நம்ம ஃபோக்கஸ் எப்பயுமே அந்த மக்கள், ஏன்னா அந்த மக்கள் தான் எப்பயுமே ஒரு கண்டென்ட்டை ஒரு பர்சனை மதிப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த விக் இல்லாமல் தான் நான் பப்ளிக்கில் போவேன், இந்த விக்கோட போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் வேர்த்து ஒழுகிறோம். ஆனால் என்னை விக் இல்லாமையும் அந்த சொட்டை மண்டையில் பார்க்கும்போதும் வழுக்கு மண்டையில் பார்க்கும்போதும் கேப்பில் பார்க்கும்போதும் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம வீடியோ எடுக்கும்போது கூச்சப்படாமல் கேட்ப எப்பயுமே அவங்க தான் ஆடியன்ஸ், ஒரிஜினல் ஆடியன்ஸ். ஸோ எப்பயுமே உங்கள் கண்டென்ட் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்களோட கான்ஃபிடென்ட்டை யாருக்காகவும், குறிப்பாக மணி மைண்டட், இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து அதிகமாக மணி மைண்டட். ஒருத்தன கார் இருக்குது, ஒருத்தன பைக்கு புது மாடல் பைக் இருக்குது, ஒருத்தன வந்து சீரியஸ் வில்லா இருக்குது, அப்படி போட்டால் தான் அந்த வீடியோவில் ரீச் ஆகும், வைரலாம் கோடி கணக்கில் போகும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதை உடைக்கிறதா என்னோட மோட்டிவே. என்னோட மோட்டிவ் எப்பயுமே இந்த மாதிரி கண்டென்ட்டை பார்க்காம நம்மளுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அவங்க கிடையாது. கண்டென்ட்டை பார்த்து ஆஹா சூப்பர் நல்லாயிருக்கு. அஃப்கோர்ஸ் நான் போடுற வீடியோஸ் வந்து யூடியூப் அல்காரத்தில் இல்லை தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து கித்தனை ஃப்ராக்ஷன் ஜூ சூப்பர்னு பண்ணி ஒரு வீடியோ வரணும் நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது. அப்படி வந்தால் அது நல்ல வீடியோ. மிஸ்கின் படம் மாதிரி ஒரே ஃப்ரேமில் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல வீடியோ இல்லை. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தலை சொன்ன மாதிரி தான், சின்ன படம் பெரிய படம்லாம் கிடையாது, கண்டென்ட் எப்படி அதே தான் நம்ம யூடியூப் பொறுத்த வரைக்கும். அஃப்கோர்ஸ் அப்படி பண்ணுறவங்களாம் சூப்பர், வேற லெவல். நானே அதெல்லாம் உட்காந்து பார்ப்பேன் தான், உண்மைதான். எப்படியோ நானே அப்லோட் பண்ணிட்டு 2 தடவை பார்ப்பேனா இல்லை ஒரு தடவை பார்ப்பேனான்னு கூட தெரியாது. ஏன்னா நான் ஆடியன்ஸை விட்டுருவேன், நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடிட் பண்ணுறது தான். ஸோ இங்கே நமக்கான ஆடியன்ஸ் யாருன்னு நாம தான் தீர்மானிக்கணும். ஸோ நான் என்ன இந்த கட்டம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க, 13,558 சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன், அவங்களுக்காக மட்டும்தான் வீடியோ போடுறேன். அதே மாதிரியான ஒரிஜினல் ஆடியன்ஸ்க்காக மட்டும்தான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்குலாம் அது ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் தைரியம் எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து யார் கூடயும் கெடுக்கலை, யாரையும் ஏமாத்தலை, யாரையும் துரோகம் இல்லை, அப்புறம் என்ன. ஸோ நான் அதிகமாக சொல்லி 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 வருத்த விஷயத்தில் என்னன்னா, ஓகே இனிமேல் கேட்டாங்கன்னா கூச்சப்படாமல் ஒரு 40,000 45,000 வருதுங்க யூடியூப்பில் அப்படின்னு சொல்லலாம் தான் இருக்கேன். ஆல்ரெடி 2-3 வீட்டை சொன்னேன். அவங்க ரியாக்ஷன் பார்க்கும்போது அடி வயிற்றுல கபகபன்னு எரிஞ்சு தோணுச்சு. எனக்கே நானே 100 கால் பண்ணி சார் ஃபயர் ஸ்டேஷனாக கொஞ்சம் வாங்க இங்கே அணைக்கணும்லாம் கூப்பிடலாம் தோணுச்சு. பட் என்ன பண்ணுறது, பாவம் அவங்களுக்கும் மனசு இருக்குது, வருத்தப்படுவாங்க அப்படின்னு பாய் சொல்லிட்டு வந்துடுவேன். ஸோ உங்களுக்கான ஒரிஜினல் ஆடியன்ஸ் யாருன்னு தீர்மானிங்க. இவங்க தான் வீடியோ போடணும், இவங்க தான் வீடியோ போடக்கூடாது, ஒருத்தர் இவ்வளோ பெரிய லக்ஸரியஸ் லைஃப் இருந்தால் வீடியோ போடணும், இப்படி இருந்தால் வீடியோ போடணும் கிடையாது. யூடியூப் வந்து யூடியூப் மாதிரி இல்லை, எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் ரொம்ப ஏழ்நிலையிலிருந்து பயங்கரமான மேல்நிலைக்கு வந்தவங்க பல பேர் இருக்காங்க. அது காரணம் அவங்களோட கண்டென்ட் மட்டும்தான். உங்களோட வறுமையை பார்த்தோ இல்லை உங்கள் கவர்ச்சியை பார்த்தோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுற கூட்டங்கள் ரொம்பவே கம்மி. ஆனால் உங்களோட கண்டென்ட்டை மதித்து உங்களை மதித்து ரெகனைஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் ஒரிஜினல் ஆடியன்ஸ். அந்த ஒரிஜினல் ஆடியன்ஸுக்காக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டே இருங்க நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சாலும் சரி, பிடிக்காட்டி சரி, மறக்காம லைக் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதே மாதிரி பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா, ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம உங்க ராபினோட நம்ம ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் திருக்கி விடுங்க. ஆமாம், காந்தாரா படத்துக்கு ரிவ்யூ போடல, ஓஜி படத்துக்கு ரிவ்யூ போடல, அப்புறம் இங்கே ஹாலிவுட் படம் ஒன்று பார்த்தேன், டோரோ சேரேஸ், டோனி ரேஸ், டோரோ, இந்த மூணு படத்துக்கு ரிவ்யூ போடல, சிஎம் ரிவ்யூ போட்டுறேன். நன்றி, வணக்கம், பாய்.
வீடியோ முடியலங்க, போயிடாங்க.
DAY-8 okay, start பண்ணலாம். ஆமா, சும்மா 28, பரவாயில்ல, 2 லீடிங்க. செட் 2. 22, கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ. 10 நிமிஷம் கேப் பண்ணும் போல், உடனே பண்ணக்கூடாது போல். வெயிட் பண்ணுவோம், மூணாவது செட்டு போவோம். செட் 3 பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. 1 2 17. யாப்பா புரியுதா? யாப்பா ஜூம் பண்ணுறாடே விழு. சிஜி தான் பண்ணும் போல. ஹோ, ஸோ 28 22 50 ஒரு 17 67. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். DAY-8. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.